பொ பொறுத்த வரைக்கும்னா எந்த எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் கூட ஒரு செட் சிலபஸ் இருக்கும் சிலபஸ்ல இருந்து நீங்கள் கேள்விகள் கேட்கணும் சில கேள்விகள் நான் கேட்டதுக்காக இருநூறு மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை நடக்குது இத்தனாயிரம் இளைஞர்கள் கனவுகளோடு தயார் பண்றாங்க அதுல தமிழ் மொழியிலிருந்து தமிழ் பாடத்திலிருந்து நூறு கேள்விகள் வேற நூறு கேள்விகள் வெளியிருந்து வருது வேறு வேறு பாடத்திலிருந்து இருநூறு கேள்விகள்ல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் வந்து சிலபஸ்லேயே இல்லை உதாரணத்திற்கு நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன் அந்த மீடியாவில் இருக்கிறவங்க அதை ஜூம் பண்ணிக்கலாம் நீங்கள் ஒரு சாம்பிள் ஒன்னு காட்டுறேன் ஒலி மரபை கண்டறிக அப்படின்னு ஒரு கேள்வி கேள்வி நம்பர் ஐந்து சும்மா நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்க யாராச்சும் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா நீங்களே பாருங்க அடுத்தது வேலை பிசகு என்கின்ற மரபு தொடரின் பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இதையும் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்கண்ணா

ஒரு சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரும் பொழுது தான் அந்த மாணவனுடைய திறமையை நீங்க பதிவு பார்க்க முடியும் ஒரு டென் பர்சன்ட் அவுட் ஆஃப் சிலபஸ் வச்சுக்கலாம் அது கிரிட்டிக்கல் திங்கிங் சிலபஸ்லயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க முதல் கம்ப்ளைண்ட் எங்களுக்கு இரண்டாவது சில சென்டர்ல குரூப் நான்கு தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தி சீல் பிரிச்சிருக்கிறாங்க அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல ஹாஃப் தான் சீலா இருக்கு அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான் ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் நான்கு ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதம் விதமும் முறையாக இல்லை என்பதை எங்களுடைய குற்றச்சாட்டு இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு தேர்வு கடினமா இருக்கலாங்கன்னா அது வேற ஆனா தேர்வு இருந்து வரணும் அதனால் இன்றைக்கி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க அதுக்கு இதுக்கு பதில் சொல்கிறத விட்டுட்டு நீ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை பார் அப்படின்னு திமுக சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஸோ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை எது சிலபஸ்க்கு வெளியே வந்திருக்குன்னு சொல்லுங்கண்ணா நானே அவங்க சார்பாக நானே போறாரு அது வேற ஆனால் குரூப் நான்குங்கிறது ஒரே ஆண்டில் அதிகப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும்னா குரூப் நான்கு தான் அதிகப்படியான அரசு பணியிடங்களை கொடுக்கும் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வு சரியில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு மாணவ செல்வங்கள் எல்லாம் சொன்ன பிறகு அதை அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்க முன்பு குற்றச்சாட்டாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு நாங்கள் வைத்திருக்கிறோம்